அன்பாலே அழகாகும் வீடு.
எதுக்குங்க இங்கே கூட்டு வர சொன்னீங்க?
எதுக்குன்னு உனக்கு தெரியாதா ஜிமிக்கி? நம்மளோட ஃபர்ஸ்ட் மீட்டிங் இங்கே தானே நடந்துச்சு. நான் மகாவை தேடிக்கிட்டு தென்னந்தோப்புக்குள்ள வரும்போது நீ வேகமா ஓடி வந்து என் மேல விழுந்தி.
ஆமாங்க, மறந்தே போயிட்டேன் பாருங்களேன்.
அதானே ஜிமிக்கி நம்மளோட ஃபர்ஸ்ட் மீட்டிங். அன்னைக்கு நீ எவ்வளவு அழகா இருந்த தெரியுமா?
ம், அப்போ நான் இப்போ அழகா இல்லையா?
நீ எப்பயும் அழகுதான். அன்னைக்கு உன்னை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது ரொம்ப அழகா இருந்த. ஆனா அன்னைக்கு என் மனசுல மகா இருந்தா, சோ உன்னைய முழுசா என்னால ரசிக்க முடியல. அதுக்கப்புறம் நாம ஒவ்வொரு வாட்டியும் பார்த்துக்கும் போதுதான் எனக்கு உன் மேல கொஞ்சம் கொஞ்சமா காதல் வந்துச்சு. அப்பதான் இது வரைக்கும் நம்ம பார்த்த பொண்ணுங்க மேலலாம் நம்மளுக்கு வந்ததுக்கு பேரு அட்ராக்ஷன், இது மட்டும்தான் லவ்னு எனக்கு அப்பதான் புரிஞ்சது.
அப்படிங்களா?
ஆமா ஜிமிக்கி, உனக்கு என்னைய பார்த்தோன்னே என்ன தோணுச்சு?
அதான் சொல்லியிருக்கேனே, உங்களை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது பார்க்க ரொம்ப அழகாக தான் இருந்தீங்க. ஆனால் அக்கா கூட நீங்கள் சண்டை போட்டீங்கல்ல, அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு உங்களுக்கு ரொம்ப கோவம் வரும்னு. என் அக்கா வேற உங்களை அடிக்கடி பொறுக்கி பையன் பொறுக்கி பையன் வேற சொல்லுவாளா?
ம்?
இல்லைங்க, என் அக்கா சொல்லுவாள, அதை வச்சு நானும் உங்களை அப்படிதான் நினச்சேன்.
அடி பாவி.
பின்ன என்னங்க, நான் உங்களை மொதல் வாட்டி பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப கோவமாக தான் என் அக்கா கூட பேசிட்டு இருந்தீங்க. பிறகு நான் எப்படி நினைக்கிறதா? அதுவும் இல்லாமல் நீங்கள் மகாக்காவை வேற கேட்டீங்களா? நீங்கள் மகாக்காவை லவ் பண்ணுறது எனக்கு அப்போவே கொஞ்சமாக தெரிஞ்சிச்சு. பிறகு நான் உங்களை பற்றி என்ன நினைக்க முடியும், நீங்களே சொல்லுங்கள். எனக்கு உங்கள் மேலே ஃபீலிங்ஸ் வந்தது என்னைக்குன்னு நான் அன்னைக்கு உங்ககிட்ட சொன்னேன்ல. ஆற்றுக்குள்ளே என்னை நீங்கள் காப்பாற்றும் போது எனக்கு முதல் உதவி பண்ணீங்கள, அப்போ தான் உங்கள் மேலே எனக்கு ஃபீலிங்ஸ் வந்துச்சு.
அப்படிங்களா? அப்போ அது வரைக்கும் என் மேல உனக்கு எந்த ஃபீலிங்ஸும் வரலையா?
இல்லைங்க, ஏன்னா நீங்கள் பெரிய இடத்து பையன் வேற, மகாக்கா வேற லவ் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சது. அதனால உங்கள் மேலே எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் வரல. ஆனால் நீங்கள் பார்க்க ரொம்ப அழகாக இருப்பீங்களா, அதனால உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணும்.
ம்.
ஆனால் என் அக்கா வந்து அதை தடுத்து விட்டுருவா. பிறகு நான் எப்பயும் போல் என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். நமக்குன்னு பிறந்தவன் எங்கேயாவது இருப்பான், நம்மளை தேடி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் எனக்காக பிறந்தவர் நீங்கள் தானே, எனக்கு அப்போ தெரியாதுங்க.
நிஜமா ஜிமிக்கி, எனக்கும் அது தெரியாது. நான் ஸ்கூல் டைம்ல இருந்து லவ் பண்ணும்போது இவ தான் நமக்காக பிறந்தவ, இவ தான் நமக்காக பிறந்தவன்னு ஒவ்வொரு பொண்ணையும் நினைச்சு நினைச்சு ஏமாந்து போவேன். ஆனா நீ தான் எனக்கு பொண்டாட்டியா வருவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
எப்படி எப்படியோ என்னென்னமோ ஆகி நாம ஒன்று சேர்ந்துட்டோம்.
ஆமாங்க. எப்போங்க உங்கள் கால் சரியாகும்?
ஆமா கௌரி, எனக்கும் அப்படிதான் இருக்கு. என்னதான் வீல் சேர்ல போயிட்டு வந்துட்டு இருந்தாலும் நடந்து போற மாதிரி இருக்காதுல, உட்காந்தே இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால ரொம்ப கடுப்பா இருக்கு. கால் மட்டும் சரியாயிட்டோம், நான் உடனே ஆர்மிக்கு கிளம்பி போயிடுவேன். என்னாச்சு ஜிமிக்கி, ஏன் இவ்வளவு சோகமாயிட்ட அதுக்குள்ள?
ஒன்றும் இல்லைங்க, நான் வரேன். நீங்கள் வரும்போது சண்முக மாமா கூட வந்துடுங்க, நான் போகும்போது சொல்லிட்டு போகிறேன்.
ஏய் ஜிமிக்கி,
என்னங்க?
இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு இவ்வளோ சோகமா நீ கிளம்புற?
பிறகு என்னங்க, கால் சரியாகணுன்னு நான் ஆர்மிக்கு போகிறேன்னு சொல்றிய?
ஆமா, என்னோட வேலை ஆர்மில தானே இருக்கு, பிறகு நான் எங்க போறதா? இப்படியே உன் புருஷன் வேலை வெட்டி பார்க்காம உன் கூடயே இருக்க முடியுமா நானு? பிறகு நம்ம ஃபியூச்சரை எப்படி பாக்குறது?
என்னங்க ஃப்யூச்சர்? பொல்லாத ஃப்யூச்சர். நீங்கள் இல்லாத ஃப்யூச்சர் எங்களுக்கு தேவையே இல்லை. உங்களை நாங்கள் ஆர்மிக்கு அனுப்பிச்சிட்டு இங்கே நாங்கள் எல்லாரும் வதக்கு வதக்குன்னு உட்காந்துட்ருக்கோம். என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு. எங்களுக்கு ஏங்க இப்படி பதட்டத்தை கொடுக்குறீங்க? இங்கே தான் நம்ம ஊரில் தோப்பு துறவுன்னு எம்பிட்டு கிடக்கு. இங்கே உட்காந்து ஏதாவது ஒரு வேலை பார்க்கலாம்லங்க. அப்படி இல்லாட்டி நான் படித்த படிப்புக்கு தான் வேலை பார்ப்பேன்னா சத்யா மாமா கூட சேர்ந்து ஏதாவது போலீஸ் வேலையில் சேரலாம்லங்க. எனக்கு தெரியும் உங்களுக்கு எங்கள் மேலெல்லாம் பாசம் கிடையாது, அதான் நான் போகிறேன் நான் போகிறேன்னு சொல்லிட்டு திரியிறீங்க. எங்கள் பாசம்லாம் உங்களுக்கு எங்கே புரிய போகுது? சரி, என் கையை விடுங்க, நான் போகிறேன்.
எம்புட்டு கோவம் வருது என் பொண்டாட்டிக்கு.
கோவம் இல்லைங்க, இது ஆதங்கம். காலு சரியானோடனே நான் கிளம்புறேன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, எனக்கு அதனால வந்த ஆதங்கம்.
சரி கோவப்படாத, கடைசி வரைக்கும் என் காலு சரியாகாம உன் பக்கத்துலயே இந்த வீல் சேர்லயே உட்காந்துக்கிறேன், இது போதுமா?
இன்னொரு வாட்டி இப்படி பேசாதீங்க. ஏன் மாமா இப்படிலாம் பேசுறீங்க? நான் உங்களை கடைசி வரைக்கும் உங்கள் காலு சரியாகாம என் கூட வீல் சேர்லேயே உட்காந்துருங்க நான் சொல்ல வரேன்.
ம், அ- அது இல்லை ஜிமிக்கி.
போங்க மாமா, நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. உங்க காலு சீக்கிரமா சரியாகணும்னு நான் எவ்வளோ வேண்டிட்டு இருக்கேன் தெரியுமா அந்த அம்மனை. ஆனா நீங்க என்னடானா இப்படி சொல்றீங்க.
நான் என்ன பண்றது ஜிமிக்கி, என் வேலை அப்படி, நான் போய் தானே ஆகணும்.
உங்களை அந்த வேலையை பார்க்க வேணாம் தானே சொல்றேன். போதுங்க, இங்கே இருந்துருங்க. இங்கே ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு எங்க கூடயே இருந்துருங்க. தயவு செஞ்சு முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க மாமா.
<laughs> சரி, அது கால் சரியானதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். இப்போ இந்த டாபிக்கை விட்டுட்டு வேற ஏதாவது பேசுவோமா?
அப்ப கூட நான் போக மாட்டேன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்கள. எங்களை எல்லாத்தையும் விட உங்களுக்கு அந்த வேலை தானே முக்கியமாக போச்சு.
சரி ஜிமிக்கி, இந்த டாபிக்கை விட வேற ஏதாவது பேசுவோமா?
இல்லை மாமா, நான் அந்த வேலைக்கு போக மாட்டேன்னு நீங்கள் சொன்னால் மட்டும்தான் நான் உங்கள் கூட பேசுவேன்.
இல்லைன்னா விடுங்க, நான் போகிறேன்.
என்ன ஜிமிக்கி, உனக்கே நல்லா தெரியும் அந்த வேலை எனக்கு எவ்வளவு முக்கியம்னு.
சரி மாமா, எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு எது முக்கியம்னு. வீட்டில் எனக்கு வேலை கிடக்கு, நான் போகிறேன். நீங்களும் கூட வரணுன்னா வாங்க, நான் உங்களை ரூமில் விட்டுட்டு வேலையை பார்க்கணும்.
ஏ பாத்தியா, இன்னும் நீ நான் சொல்ல வர்றது புரிஞ்சுக்கல?
இல்லை மாமா, நீங்கள் தான் நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. பரவாயில்ல விடுங்க மாமா, உங்கள் சந்தோஷம்தான் என் சந்தோஷம். உங்களுக்கு ஆர்மிக்கு போகிறது தான் சந்தோஷம்னா எனக்கும் அது சந்தோஷம்தான் மாமா. சரி வாங்க, நான் வீட்டுக்கு போகிறேன். நீங்கள் வரீங்களா இல்லையா?
இல்ல, நீ நார்மலா பேச மாட்டேங்கிற. இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்த, திடீர்னு என்னாச்சு உனக்கு?
எனக்கு ஒன்றும் ஆகலை மாமா, நான் நல்லா தான் இருக்கேன்.
இப்ப என்ன, நான் ஆர்மிக்கு போக மாட்டேன்னு உன்கிட்ட சொல்லணும் அதானே? அதனால தானே இப்படி மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்க. சரி, எனக்கு காலு சரியானோடனே இந்த ஒரே ஒரு வாட்டி மட்டும் ஆர்மிக்கு போயிட்டு என்னோட வேலை எல்லாத்தையும் பண்ணிட்டு அப்புறம் என்னோட வேலை வேணான்னு சொல்லி ரிசைன் பண்ணிட்டு நான் திருப்பி நம்ம ஊருக்கே வந்து தோட்டத்தெருவெல்லாம் பாத்துக்கிறேன். இல்லைன்னா சத்யா கூட சேர்ந்து ஏதாவது ஒரு வேலை பாக்குறேன். இது போதுமா என் அருமை பொண்டாட்டி?
நிஜமாவா மாமா சொல்றியா? இந்த ஒரு வாட்டி மட்டும் போயிட்டு திருப்பி வந்துடுவீங்களா நம்ம ஊருக்கே?
ஆமாடா ஜிமிக்கி, இந்த டிசிஷன் உனக்காக மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன்.
எனக்காகவா மாமா? எனக்காகவா?
ஆமா ஜிமிக்கி, உனக்காகத்தான். பாத்துக்கோ என்னை நீ எப்படி மாத்திருக்கேன்னு. இது வரைக்கும் என் அப்பா அம்மா என் அண்ணனுங்க சொல்லி கேட்காதன்னா நீ சொன்னோன்னே சரின்னு சொல்லியிருக்கேன்ல. இதுலயே தெரியலையா நான் உன் மேல எவ்வளவு லவ் வச்சிருக்கேன்னு?
ம்,
இனிமே இந்த மாதிரி மூஞ்சி தூக்கி வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது, சரியா?
கண்டிப்பா அப்படிலாம் பண்ண மாட்டேன் மாமா, மன்னிச்சுக்கோங்க.
எப்பா கொஞ்ச நேரத்துல என்னென்னலாம் ஆட்டம் காட்டிட்டா. ஒரு வழியா என்னைய உன் வழிக்கு கொண்டு வந்துட்ட. ம், நீ காரியக்காரிதான்.
போங்க மாமா.
எங்க ஆர்மிக்கா?
மாமா நான் அதை சொல்லல.
பின்ன எதை சொன்ன?
ஏன் மாமா என்னை போட்டு இப்படி கலாய்க்கிறிய?
அது சும்மா, இவ்வளவு நேரம் நீ என்கிட்ட கோவப்பட்டல, அதுக்கு தண்டனை தான் இது. சரிப்பா, வீட்டுக்கு போலாம்.
ம் சரி மாமா, போலாமா?
ம் போலாம். அருணா, அருணா வெளியில வா. டேய் கத்தி குமாரு, மரியாதையா நீயா வெளியில வந்துரு. நான் வந்தேன்னா உன்னை கேவலமா புடிச்சு இழுத்துட்டு வருவேன். அக்கா, உள்ள போய் அந்த அருணாவையும் இந்த கத்திக்குமாரையும் இழுத்துட்டு வாங்கக்கா.
சரி தம்பி.
என்னடே வாயை பொழந்துட்டு நிக்கிறவன்? நீ வேற ஊர்ல இருக்கிறதா எங்களை டைவர்ட் பண்ணா நான் அப்படியே இருந்துருவேன் நினைச்சியோ? உனக்கு எம்பிட்டு தைரியம் இருந்தா நம்ம ஊர்லயே ஒளிஞ்சுக்கிட்டு எங்களை இத்தனை நாள் அலைய விட்டுருப்ப. அவனை இழுத்துட்டு வாங்கக்கா.
நடடா ஸ்டேஷனுக்கு.
ஏய் கைவிடி
பொறுக்கி நாயே, யாரை பார்த்து டீன்னு சொன்ன? கண்ணை பழுத்துரும் பார்த்துக்கோ.
போடுங்கக்கா இன்னும் ரெண்டு. இவனை மட்டும் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு வாங்க, தோலை உரிச்சிடலாம். எங்க அந்த அருணா? அவளை எங்க இழுத்துட்டு வாங்க.
அண்ணே இவனை இழுத்துட்டு போங்கண்ணே.
ம் சரிம்மா. டேய் வாடா, உனக்கு இன்னைக்கு இருக்குதுடி கச்சேரி. டேய் வேணாம், அந்த சத்யா பையன் கூட சேர்ந்துக்கிட்டு நீயும் ஆடாத, வேற என்கிட்ட ஏன்டா வச்சுக்கிட்டோன்னு யோசிக்க வச்சிருவேன்.
அட இவன் கூட என்னென்ன பேச்சு, இவனை இழுத்துட்டு போங்கண்ணே.
நான் அடடாங்கிறேன் ராஸ்கல். அக்கா அந்த அருணாவையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனோம்க்கா. ஒரு குற்றவாளியை மறைச்சு வச்சு இத்தனை நாள் அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்த குற்றத்துக்காக அவளை அரெஸ்ட் பண்ணணும்.
கண்டிப்பா தம்பி. ஏய் அருணா, வெளியில வா. சத்யா, என் நெத்தியில பாத்தியா சத்யா? எல்லாத்துக்கும் காரணம் அந்த கத்திக்குமார் தான். நான் அவனுக்கு உதவி பண்ணலைன்னா எங்க எல்லாத்தையும் கொன்றுவேன்னு மிரட்டினான். நேத்து நைட்டு தான் எங்க வீட்டுக்குள்ள எகிரி குதிச்சு வந்தான். எங்க எல்லாத்தையும் மிரட்டி நான் இங்க இருக்கிறது யார்கிட்டயும் நீங்க சொன்னீங்கன்னா உங்க எல்லாத்தையும் கொன்றுவேன்னு மிரட்டினான். நாங்க அதையும் மீறி அவன்கிட்ட எதிர்த்து பேசினதுனால எங்க அம்மா தலையிலேயே ஓங்கி கட்டையை வச்சு அடிச்சிட்டான். எங்க அம்மா மயங்கி விழுந்துட்டாங்க சத்யா. எங்க அம்மாவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம். தனாக்கா தான் கூட இருந்து பாத்துக்கிறா. நான் இடையில தடுக்க போனேன், என் தலையிலயும் அடிச்சிட்டியா. என்னை நம்ப சத்யா, இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. என்ன தம்பி, இவ என்னென்னமோ சொல்றா?
அக்கா இவ பயங்கர நாடகக்காரி. என்னென்ன வேணாலும் சொல்லி இந்த விஷயத்துல இருந்து தப்பிச்சிடலான்னு என்னென்னமோ பிளான் பண்ணுவா. ஆனா இவ வார்த்தையெல்லாம் நீங்க நம்பாதீங்க. அவளையும் இழுத்துட்டு வாங்க ஸ்டேஷனுக்கு.
சத்யா, நான் இம்புட்டு தூரம் சொல்றேன், என் மேல நம்பிக்கை இல்லையா சத்யா உனக்கு? நான் எதுக்கு சத்யா ஒரு அக்யூஸ்டுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்? எனக்கு என்ன தலையெழுத்தா? நான் உன் சொந்தக்காரி சத்யா, என்னை நம்பு.
அதனாலதான் இவ்வளவு மரியாதையா நின்னு பேசிட்டு இருக்கேன். இந்த இடத்துல வேற யாராவது இருந்தாங்கன்னு வச்சுக்கோயேன், பொம்பளை பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டேன், தர தரன்னு இழுத்துட்டு போயிருவேன். நீயா ஸ்டேஷனுக்கு வரியா இல்ல தர தரன்னு இழுத்துட்டு போவா?
சத்யா, என் தலையில அடிபட்டிருக்கு சத்யா, நான் எப்படி வர முடியும்? அக்கா, அவருக்கு தான் புரியல, நீங்களாவது அவருக்கு எடுத்து சொல்லுங்க. தம்பி, அந்த பிள்ளைய பார்க்க கொஞ்சம் பாவமாக தான் இருக்கு. இந்த கத்திக்குமார் அப்படி பண்ணக்கூடிய ஆளு தான். இந்த பிள்ளைய அப்படி மிரட்டி கூட இங்கே இருந்திருக்கலாம்ல. தேவையில்லாம ஒரு பிள்ளை மேலே பழிய போடுறது நல்லா இல்லை தம்பி. என்ன ஏதுன்னு கத்திக்குமார் விசாரிச்சா எல்லாமே தெரிஞ்சிடும். அவன் ஏதாச்சும் சொல்றானான்னு பார்ப்போம். பிறகு இந்த பிள்ளைய வந்து அரெஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா பொம்பளை பிள்ளை வேற. இந்த வாட்டி நம்ம போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிட்டோம்னா நாளைக்கு இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க யார் வருவா? அதையும் சொல்கிறேன். பிறகு உங்கள் இஷ்டம், நீங்கள் என்ன சொன்னாலும் செய்கிறேன் தம்பி. கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க, பொம்பளை பிள்ளை விஷயம் அதான்.
சரிக்கா, நீங்க இம்புட்டு தூரம் சொல்றீங்க, அதனால இந்த பிள்ளைய மன்னிச்சு விடுறேன். கத்திக்குமார் மட்டும் இவ பேரை சொல்லட்டும், பேர இருக்கு எந்த பாவம் புண்ணியமும் பார்க்க மாட்டேன். வாங்கக்கா போவோம்.
ம் சரி தம்பி. இந்த பாருமா, கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, சரியா? கத்திக்குமார் ஆட்கள் வந்து உங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணால் எங்ககிட்ட வந்து சொல்லணும், சரியா? சரிங்கக்கா, கண்டிப்பாக சொல்கிறேன். சரி சரி தம்பி, வாங்க போவோம்.
நீங்க முன்னாடி போங்கக்கா, நான் வரேன்.
ம் சரி தம்பி.
இதோ பாரு அருணா, இந்த விஷயத்துல நீ தலையிட்டு இருக்கன்னு தெரிஞ்சது பிறகு நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
என்ன சத்யா, என் தலையில பட்டிருக்க காயத்தை பார்த்து கூட உன்னால நம்ப முடியாதா என்னைய?
யார் கண்டா, இதுவும் பிளான்ல ஒன்னா கூட இருக்கலாம். உன்னை யார் வேணாலும் நம்பலாம், ஆனா நான் நம்ப மாட்டேன். ஆதாரத்தோட வரேன், ஆதாரத்தோட வந்து உன்னையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில போடுறேன். என் தம்பி உன்னை பத்தி நிறையவே சொல்லியிருக்கான். அது மட்டும் இல்ல, எனக்கும் உன் மேல நிறைய சந்தேகம் இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு ஆதாரம் போதும். பிறகு நான் யாருன்னு உனக்கு அப்பதான் தெரியும். ஜாக்கிரதை. இனிமே இது மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு திரிஞ்ச, இல்ல என் தம்பியோட வாழ்க்கையில ஏதாவது விளையாடணும்னு நினைச்ச, என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. Mind it.
போடாடே போடா, உன்ன மாதிரி எத்தனை பேரை பார்த்துருப்பேன் நான். இந்த அருணாக்கிட்டேவா என்னெல்லாம் செஞ்சா இந்த மாதிரி விஷயத்துலேருந்து தப்பிக்கலான்னு எனக்கு தெரியும்டா. நீ எப்படி தேடி கண்டுபிடிச்சாலும் என்னை பற்றின ஆதாரம் உனக்கு எதுவுமே கிடைக்காது. ஏன்னா ஆதாரமே இல்லாமல் சேதாரம் பண்ண இந்த அருணாவால் மட்டும்தான் முடியும். You mind it.